Hi BoniStar family, welcome to all. நீங்கள் இந்த வீடியோ முழுசும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Hi BoniStar family, welcome to all. நாம இன்னைக்கு எம்ஜிஆரோட முதல் கல்யாணத்தை பற்றி நம்ம பார்க்க போறோம். பார்கவி அப்படிங்கிற தங்கமணி தான் எம்ஜிஆரோட முதல் மனைவி. எம்ஜிஆரோட முதல் கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்தது. அதை பத்தி நம்ம இப்போ கொஞ்சம் விரிவா பார்ப்போம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் வருஷம். எம்ஜிஆருக்கு ஒரு இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும். அப்போ ஒரு நாள் எம்ஜிஆரோட அம்மா கேரளாவில் உள்ள பாலக்காட்டுக்கு சொந்தக்காரங்களா பார்க்க போனாங்க. பொதுவா எம்ஜிஆரோட அம்மா எந்த ஊருக்கு போனாலும் ரொம்ப நாள் தங்க மாட்டாங்க. ஆனா அந்த தடவை ஒரு வாரம் ஆகியும் அவங்க வீடு திரும்பல. அம்மா கிட்ட இருந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சக்கரபாணிக்கு ஒரு லெட்டர் வந்துச்சு. அதுல எம்ஜிஆரோட அண்ணன் மகள் மணியை கூட்டிட்டு எம்ஜிஆரை பாலக்காட்டுக்கு வர சொல்லி எழுதிருந்துச்சு. மணி தன்னோட அப்பா அம்மா கிட்ட வைக்கக்கூடிய பாசத்தை விட சித்தப்பா எம்ஜிஆர் கிட்டையும் பாட்டி சித்திபாபா கிட்டையும் தான் அதிகமா ஒட்டிக்குவா. இந்த லெட்டர் கிடைச்ச உடனே எம்ஜிஆர் ரொம்ப பயந்துட்டாரு. அம்மாவுக்கு ஏதோ உடம்பு ரொம்ப சீரியஸா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு அண்ணன் மக மணியையும் கூட்டிட்டு உடனே ட்ரெயின்ல கிளம்பிட்டாரு. எம்ஜிஆர் மெட்ராஸ்ல இருந்து பாலக்காட்டுக்கு போகக்கூடிய ட்ரெயின்ல ஏறி உட்கார்ந்துருக்காரு அண்ணம்மாளோட. அப்போ அவரை தேடி, அதாவது அவர் தேடி வர்றோம்னு தெரியாம சும்மா வர்றது மாதிரி ஒருத்தர் வந்து அப்படியே வராரு. அது யாருன்னா எம்ஜிஆரோட அண்ணனுக்கு மூத்த ஒய்ஃபோட சின்ன தாய்மாமன் பாலகிருஷ்ணன். எம்ஜிஆர் இருந்தது தேர்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட், அதாவது இப்ப இருக்கக்கூடிய அன்ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட். அவரும் எம்ஜிஆர் பக்கத்துல வந்து உட்கார்ந்துட்டாரு. வழக்கமான நல விசாரிப்புக்கு பிறகு தானும் பாலக்காட்டுக்கு தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாலகிருஷ்ணன் சொல்றாரு. எம்ஜிஆர் அவரை பார்த்து, அம்மாவுக்கு உடம்புக்கு என்னாச்சு, இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டாரு. அதுக்கு அவரு, எதுவுமே உனக்கு தெரியாததுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு டபுள் மீனிங்ல பதில் சொன்னாரு. எம்ஜிஆருக்கு இவர் ஏன் இப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியல. பிறகு கொஞ்ச நேரம் பொறுத்து குடும்ப விஷயங்கள் எல்லாம் பேசிட்டு பிறகு எம்ஜிஆர்கிட்ட பேசுறதே கொஞ்ச நேரம் அவர் அவாய்ட் பண்ணாரு. ஏன் இவரு இப்படி இருக்காரு, எப்பவுமே கலகலன்னு பேசிட்டு இருப்பாரு, என்ன ஆயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே எம்ஜிஆர் வந்து இருந்தாரு. ட்ரெயின் பாலக்காட்டை ரீச் ஆயிடுச்சு. ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து மாமா பாலகிருஷ்ணன், மணி, எம்ஜிஆர் மூணு பேரும் ஒரு குதிரை வண்டியை வாடகைக்கு எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்புனாங்க. அப்போ சின்ன மாமா எம்ஜிஆர்கிட்ட, என்ன காரணத்துக்காக நீ பாலக்காட்டுக்கு வர்ற அப்படிங்கிறது உனக்கு உண்மையிலேயே தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டாரு. அதுக்கு எம்ஜிஆர், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால பார்க்க வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. உடனே பாலகிருஷ்ணன் தன்னோட சட்ட பாக்கெட்ல இருந்து ஒரு போஸ்ட் கார்டை எடுத்து எம்ஜிஆர் கிட்ட கொடுத்தாரு. அதுல ராமச்சந்திரனுக்கும் பார்கவிக்கும் இன்னைக்கு கல்யாணம் நடக்க இருக்குது, நீ குடும்பத்தோட வந்து அதை நடத்தி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆரோட அம்மா எழுதியிருந்தாங்க இந்த பாலகிருஷ்ணன். இதை பார்த்த உடனே எம்ஜிஆருக்கு தூக்கி வாரி போட்டு, பொண்ணை இதுவரை பார்த்தது கிடையாது, நெட்டையா குட்டையா கருப்பா சிவப்பா முன்ன பின்ன பார்த்தது கிடையாது, இவங்க ஏதாவது காசு வாங்கிட்டு பொண்ணு வீட்டுக்காரங்கள்ட்ட நம்மளை வித்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கூட அவர் ஆத்திரப்பட்டாரு. உடனே குதிரை வண்டி ஓட்டிட்டு வந்தவர்கிட்ட வண்டியை திருப்பி மறுபடியும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு கோபமா கத்த ஆரம்பிச்சிட்டாரு. உடனே மாமா பாலகிருஷ்ணன் வண்டியிலிருந்து இறங்கி எம்ஜிஆரோட காலை பிடிச்சி, நீ இங்க இருந்தே திரும்பி போயிடாத, முதல்ல வீட்டுக்கு போலாம், உனக்கு பிடிக்கல அப்படின்னா வந்து வீட்டுல சொல்லிட்டு நீ கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சினாரு. நீ இங்கிருந்து இப்படியே கிளம்பி போயிட்டா என்னோட மகளை உனக்கு கட்டி வைக்கணும் அப்படிங்கறதுனால உன்னை நான் இங்கிருந்தே திருப்பி அனுப்பிட்டதா சொல்லுவாங்க. இது எனக்கு சாகிற வரைக்கும் கெட்ட பேரா வந்துடும். அதனால முதல்ல வீட்டுக்கு போவோம், அங்க உனக்காக நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலை பிடிச்சு கெஞ்ச ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் பேசவே இல்லை. வண்டி வீட்டுக்கு போய் சேர்ந்தது. வீட்டுக்கு போகும்போதே இந்த கல்யாணத்துக்கு எப்படியும் சம்மதிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவோட எம்ஜிஆர் இருந்தாரு. அப்படி சம்மதிக்காட்டி தான் செத்து போறதா அம்மா மிரட்டினா பரவாயில்ல, நானும் சேர்ந்து செத்து போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடணும் அப்படிங்கிற முடிவோட எம்ஜிஆர் வீட்டுக்குள்ள நுழைஞ்சாரு. வீட்டுக்குள்ள நுழைஞ்சதும் அம்மாவை தேடினாரு. இதை கவனிச்ச எம்ஜிஆரோட பெரிய மாமா அம்மா இருக்கக்கூடிய ரூம் பக்கம் கையை காட்டினாரு. எம்ஜிஆர் அந்த ரூமுக்குள்ளார நுழைஞ்சதுமே அம்மா இருந்த கோலத்தை பார்த்து எம்ஜிஆருக்கு தான் அம்மா கிட்ட கோபமா கேட்க நினைத்த எல்லா கேள்விகளும் மறந்து போச்சு. அம்மா பல் கூட துலக்காம குளிக்காம தலைவிரி கோலமா இருந்ததை பார்த்துட்டு எம்ஜிஆர் உங்க உடம்புக்கு என்ன ஆச்சு அப்படின்னு மட்டும் கேட்டாரு. வேற எதுவுமே அவருக்கு கேட்க தோணல. ஏன்னா அவங்க இருந்த நிலைமை அப்படி. எனக்கு ஒண்ணும் இல்லை, நல்லா தான் இருக்கேன், நீ வந்துட்டல்ல அது போதும், நான் போய் சொல்லி ஏமாத்திட்டேன் அப்படின்னு என் மேல பழி சுமத்தினவங்க மேல கரியை பூசிட்டல்ல அது போதும், நீ குளிச்சுட்டு போய் பொண்ணை பாரு, பொண்ணு பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இன்னைக்கே நம்ம வண்டியை கிளம்பி மெட்ராஸுக்கு போயிடலாம், பிடிக்காத பொண்ணை உன் தலையில கட்டி வைக்கிறதுக்கு நான் என்ன பைத்தியக்காரியா, அந்த மாதிரி நான் கண்டிப்பா பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. இந்த காலத்து பிள்ளைங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும், நீ சீக்கிரமா குளிச்சுட்டு வா, நல்ல நேரத்துல போய் பொண்ணை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னாங்க. எம்ஜிஆர் தான் வர்றதுக்கு முன்னாடி இங்க ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படிங்கிறது மட்டும் அவருக்கு நல்லா தெரிஞ்சுது. அம்மா தான் பொண்ணை பாரு, பிடிக்கலன்னா ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, அதனால பொண்ணை போய் பார்த்துட்டு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போயிடணும் அப்படின்னு எம்ஜிஆர் நினைச்சிட்டு இருந்தாரு. அப்படி அவர் நினைச்சிட்டு இருக்கும்போது அம்மா எம்ஜிஆர் கிட்ட வந்து, பொண்ணை பார்த்ததுமே வம்புக்கு பிடிக்கலன்னு சொல்லாத, உன் மனசாட்சிப்படி நெஞ்ச தொட்டு சொல்லணும், உன் தாய்மையில் ஆணையா சொல்லணும் அப்படின்னாரு. எம்ஜிஆரோட மனசுல ஒரே குழப்பம், ஒருவேளை பொண்ணு நல்லா இருந்து பொண்ணு பிடிச்சிருந்தா என்ன செய்யறது அப்படின்னு வருத்த அந்த வருத்தத்திலேயே ஒரு சுவரோட ஓரத்துல சாஞ்சு அப்படி யோசிக்க ஆரம்பிச்சாரு. பிறகு எம்ஜிஆர் அம்மா கிட்ட, என்னோட அண்ணனும் இல்லாம ஃப்ரெண்ட்ஸும் இல்லாம நான் இப்ப கல்யாணம் பண்ணிட்டா திருட்டுத்தனமா ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்துட்டான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. எம்ஜிஆரும் அம்மாவும் ஒரு ரூம்ல இருந்து இதை பத்தி ரொம்ப நேரம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அம்மாவுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிற ஆசை, எம்ஜிஆருக்கு கல்யாணம் நடக்க கூடாது அப்படிங்கிற ஒரு நிலை. அந்த வீடு அந்த நேரத்துல கல்யாண வீடு போலவே இல்லை, ஏதோ ஒரு சோகத்துல மூழ்கி இருக்கக்கூடிய வீடு போல இருந்துச்சு. எம்ஜிஆர் சம்மதத்துக்காக எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க கல்யாணத்துக்கு குறிச்ச நேரத்துக்கு இன்னும் சில மணி நேரம் தான் இருந்துச்சு. எல்லாருமே ரொம்ப டென்ஷனா இருந்தாங்க. எம்ஜிஆரோட பதில் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. எம்ஜிஆர் இந்த வீட்டுக்கும் ஏழு எட்டு வீடுகள் தள்ளி தான் பொண்ணோட வீடு இருந்துச்சு. இந்த வீட்டு ஜன்னல் வழியா பார்த்தா பொண்ணு வீட்டுல என்ன நடக்குது அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். மணப்பொண்ணோட வீட்டுல பந்தல் போட்டிருந்தாங்க. மாப்பிள்ளை வீட்டுல நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவுமே தெரியாம பொண்ணு வீட்டுல எல்லாரும் சந்தோஷமா அங்கேயும் இங்கேயும் ஓடி கல்யாண வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா மாப்பிள்ளை வீட்டுல மாப்பிள்ளை சம்மதம் கிடைக்காம எல்லாரும் சங்கடத்துல மூழ்கி இருந்தாங்க. இதுதான் நிலைமை. கொஞ்ச நேரம் பொறுத்து எம்ஜிஆரோட மாமா பையன் எம்ஜிஆரோட ரூமுக்கு வந்தாரு. அவரு எம்ஜிஆர்கிட்ட பொண்ணு வீட்டை பத்தி பேச ஆரம்பிச்சாரு. ஆனா இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசல, பொண்ணு வீட்டை பத்தி பேச ஆரம்பிச்சாரு. அதாவது பொண்ணோட அப்பா ஒரு பிராமின் அப்படின்னு எம்ஜிஆர் நடிச்ச வீர ஜெகதீஷ் அப்படிங்கிற படத்துல எம்ஜிஆரோட ஜோடியா நடிச்ச நடிகையோட எம்ஜிஆர் சேர்ந்து இருக்கிற ஒரு போட்டோவை பார்த்து பொண்ணோட அப்பா அம்மாவுக்கு பையனை பிடிச்சிருச்சு. அவங்க உடனே எம்ஜிஆரோட அம்மா கிட்ட பேசி கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்தாங்க. அதாவது இது ஒரு இன்டர் காஸ்ட் மேரேஜ். ஆனா எம்ஜிஆர் கல்யாணத்துக்கு சம்மதிக்கல அப்படின்னும், அவர் கல்யாணத்துக்கு வரமாட்டார் அப்படின்னும், எம்ஜிஆர் அம்மா போய் சொல்லியிருக்காங்க அப்படின்னும் சிலர் வந்து புரளியை கிளப்பி விட்டு இருந்தாங்க. இதையெல்லாம் எம்ஜிஆர் கேட்டதும், இவ்வளவு தூரம் நம்மளை நம்பி கல்யாணம் ஏற்பாடு செய்துட்டு இருக்கவங்கள்ட்ட போய் நம்ம இல்ல உங்க பொண்ணை எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னா அந்த பொண்ணோட நிலைமை என்ன ஆகுது, அந்த பொண்ணோட மனசு எவ்வளவு கஷ்டப்படும் அப்படின்னு எம்ஜிஆர் மனசு ஆசைப்பட ஆரம்பிச்சது. அண்ணன் சக்கரபாணி இப்ப இருந்தா கூட அவரோட பேசி நல்ல முடிவு எடுத்திருக்கலாம் அப்படின்னும், பொண்ணை பார்த்துட்டு சும்மாவாச்சும் வந்துருவோம் அப்படின்னும், சும்மா போய் பார்த்துட்டு வந்துட்டா அந்த பொண்ணோட நிலைமை இன்னும் இதோட மோசமாயிருமே அப்படின்னு அவரோட மனம் பலவாறு அசை போட ஆரம்பிச்சுது. இப்படி எல்லாம் எம்ஜிஆர் நினைச்சிட்டு இருக்கும்போது அம்மா பழைய அதே கோலத்துல எம்ஜிஆர் இருந்த ரூமுக்கு வந்து கடைசியா என்ன கேக்குறேன், உன் முடிவு என்ன அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு எம்ஜிஆர், அண்ணன் கூட இப்ப இல்ல, அண்ணனுக்கு கூட தெரியாம எனக்கு கல்யாணமா அப்படின்னாரு. அதுக்கு அம்மா எம்ஜிஆர் கிட்ட வந்து உட்கார்ந்துட்டு எம்ஜிஆரோட தலையை கோதி விட்டுட்டு, இந்த கல்யாணத்தை நானும் உன் அண்ணனும் சேர்ந்துதான் ஏற்பாடு செய்திருக்கோம் அப்படின்னு அண்ணன் சக்கரபாணி அம்மாவுக்கு எழுதின லெட்டரை நீட்டினாங்க. அதை வாங்கி எம்ஜிஆர் பார்த்தாரு. அந்த லெட்டரை படிச்ச எம்ஜிஆருக்கு பயங்கர ஷாக். அதுல இது தம்பியோட வாழ்க்கை பிரச்சனை, கல்யாணத்துக்கு சீக்கிரம் ஏற்பாடு செய்ய வேண்டியதுதான், ஆனா அவசரப்பட்டு முடிவு செய்யாதீங்க, அவன் வாழ்நாள் முழுசும் சந்தோஷமா இருக்கணும், அதை நீங்க தான் கவனிச்சு செய்யணும். இதை பார்த்ததும் எம்ஜிஆருக்கு பயங்கர ஷாக் ஆகி அப்படியே உட்கார்ந்துட்டாரு. இதுக்கு மேல சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. கடைசியா இருந்த அண்ணன் அப்படிங்கிற துருப்பு சீட்டும் கையை விட்டு போயிடுச்சு. வேற வழி இல்ல, எம்ஜிஆர் அம்மா கிட்ட கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. எம்ஜிஆர் அப்போ காங்கிரஸ் கட்சியில இருந்தாரு. அவங்க அம்மாவுக்கு காங்கிரஸ் கட்சினாலே பிடிக்காது. கதர் உடுத்துறவங்களை பார்த்தா அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, கதர் என்பது கடவுளின் எதிரிகள் அணியக்கூடிய துணி அப்படின்னு சொல்லுவாங்க. அது அவங்களோட நம்பிக்கை. அப்போ அங்க இருந்த சூழ்நிலையை தனக்கு சாதகமா பயன்படுத்தி எம்ஜிஆர் கல்யாணத்துக்கு ரெண்டு கண்டிஷன் போட்டாரு. ஒண்ணு, தான் கல்யாணத்துக்கு கதர் மட்டும்தான் உடுத்திட்டு வருவேன் அப்படின்னு சொல்லியும் ஒரு கண்டிஷனும், என்ன ஒண்ணு, கல்யாணத்துக்கு பிறகும் நான் கதர் உடுப்பேன், ஏன் ராட்டையை கூட உடுத்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் போட்டாரு. இந்த கண்டிஷனுக்கு ஒத்துறதா இருந்தா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். அதுவும் வந்து அம்மா வந்து இறந்து போன தன்னோட அப்பா மேல சத்தியமா இதுக்கு முழு மனசா சம்மதிக்கிறேன் அப்படின்னு சத்தியம் கேட்டாரு. அம்மாவும் வேற வழியே இல்லாம எம்ஜிஆர்ட்ட சத்தியம் பண்ணி கொடுத்தாங்க அவங்க அப்பா பேர்ல. அதுக்கு பிறகுதான் எம்ஜிஆர்
கல்யாணத்துக்கு தன்னோட முழு சம்மதத்தையும் தெரிவித்தார்.
எம்ஜிஆருக்கு சத்தியம் பண்ணி கொடுத்த அவங்க அம்மா மறுபடியும் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன புலம்புனாங்கன்னா, உங்களை எல்லாம் சந்தோஷப்படுத்தி என்ன மானம் இல்லாதவளா சாகிற வரைக்கும் வாழ வச்சுட்டானே அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சு. ஆனா எம்ஜிஆருக்கு கல்யாணத்துக்கும் சம்மதிச்சு மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி தன்னோட கொள்கையையும் காப்பாத்திட்டோம் அப்படிங்கிற சந்தோஷம் எம்ஜிஆர். எம்ஜிஆர் பாலக்காட்டுல இருந்த இடம் அவருக்கு ரொம்ப புதுசா இருந்துச்சு. ஏன்னா மெட்ராஸ் மற்றும் மெட்ராஸை சுத்தி உள்ள இடம் தான் எம்ஜிஆருக்கு தெரிஞ்சவங்க எல்லாரும் இருக்கக்கூடிய இடம். இங்க இருக்கக்கூடிய நெருங்கிய சொந்தங்களை தவிர, அதாவது ஒன்னு ரெண்டு பேரை தவிர எம்ஜிஆருக்கு யாரையுமே தெரியாது. எம்ஜிஆருக்கு கல்யாணத்துக்கு குறிச்ச நேரம் நெருங்கிச்சு. எம்ஜிஆர் கேட்டது மாதிரி அவருக்கு கதர் வேட்டியும் சட்டையும் கொண்டு வந்தாங்க. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, எம்ஜிஆர் இதுவரை பொண்ணே பார்க்கவே இல்லை. எம்ஜிஆர் குளிச்சுட்டு ஷேவ் கூட பண்ணாம ட்ரெஸ்ஸை மாட்டிட்டு அவங்க அம்மா கார்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஏழு எட்டு வீடு தள்ளி இருக்கிற பொண்ணு வீட்டுக்கு எல்லாரும் சேர்ந்து போறாங்க. அங்க மணப்பந்தல் போட்டிருக்குது. அந்த மணப்பந்தல்ல ஒரு நாற்காலியில எம்ஜிஆரை உட்கார வைக்கிறாங்க. அப்போ கேரள முறைப்படி பெண் வீட்டுல ராமாயணத்துல வரக்கூடிய ராமர் வில் ஒடிக்கக்கூடிய சம்பவத்தை பற்றி பாடிக்கிட்டு இருந்தாங்க. பொண்ணை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஒரு பெரியவர் வந்து சொல்லவும் அங்க வந்து இடத்தை வந்து ஒரு பரபரப்பான சூழ்நிலை வந்துச்சு. பொண்ணை வந்து தோழிகள் எல்லாரும் கூட்டிட்டு வந்தாங்க. அப்போ எம்ஜிஆரோட பெரிய மாமா ஒரு சேலையை எம்ஜிஆர்ட்ட கொடுத்து அதை பொண்ணுகிட்ட கொடுக்க சொன்னாரு. இதுவரை பொண்ணை நேரடியாவோ அல்லது போட்டோ மூலமாவோ பார்க்காத எம்ஜிஆர் முதல் முறையா பொண்ணை பார்த்தார். அவ்வளவு அழகு, சிவப்பு, எம்ஜிஆரே ரொம்ப அழகு, அவரையே மயக்க வைக்கக்கூடிய அழகு பதுமையா பார்கவி இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் சொல்றாரு. எம்ஜிஆர் கண் கொட்டாம பார்கவியோட முகத்தை பார்த்துட்டு கையில் இருந்த சேலையை பார்கவி கிட்ட எம்ஜிஆர் கொடுத்தாரு. பிறகு மணப்பந்தலில் அமர்ந்திருந்த எம்ஜிஆர் கிட்ட சின்ன மாமனார் ஒரு சின்ன பையனை அறிமுகப்படுத்தி, இவன் பேர் மணி, இது பார்கவியோட தம்பி அப்படின்னாரு. எம்ஜிஆர் அந்த பையனை பக்கத்துல உட்கார வச்சுட்டு தன்னோட மனைவியாக வரப்போறவளை பத்தி மட்டும் எதுவுமே கேட்காம அவருடைய குடும்பத்துல உள்ள மற்றவங்க எல்லாரையும் பத்தி விவரங்களை கேட்டறிந்தார். எம்ஜிஆர் பார்கவியோட தம்பிகிட்ட ரொம்ப அன்பா பேசிட்டு இருக்கிறத அவருடைய தோழி ஒருத்தி அவர்கிட்ட சொன்ன உடனே அவர்களோட இதழோரத்துல இருந்து ஒரு சின்ன சிரிப்பும் ஒரு கனிவான ஒரு பார்வையும் எம்ஜிஆர் மேல விழுந்தது. ஒரு வழியா எம்ஜிஆர் கையிலையும் பார்கவி கையிலையும் ஒவ்வொரு மாலையை கொடுத்து ரெண்டு பேரும் மாலையை மாத்தி கல்யாணம் பண்ணிட்டாங்க. அந்த நேரத்துல எம்ஜிஆர் இவ்வளவு அழகான அடக்கமான பொண்ணை தேர்ந்தெடுத்த அவருடைய அம்மாவுக்கு மனசுக்குள்ளால நன்றி சொல்லிட்டாரு. மூணு சைஸ் பாயசத்தோட தடபுடலா விருந்து நடந்தது. கல்யாணம் ஒரு வழியா நல்லபடியா மிக சிறப்பா நடந்து முடிஞ்சது. மறுநாளே எம்ஜிஆர் தன்னோட மனைவி மற்றும் அம்மா, குழந்தை மணி எல்லாரையும் மெட்ராஸுக்கு ட்ரெயின்ல கூட்டிட்டு கிளம்பினார். கிளம்புறதுக்கு முன்னாடி பொண்ணு வீட்டுல போய் மாமனார் மாமியார்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு, பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு ரயில்வே ஸ்டேஷன்ல வந்தாங்க. அங்க பார்கவியோட அம்மா அப்பா உறவினர்கள் எல்லாரும் வந்து மணமக்களை பல்லாண்டு வாழ்க அப்படின்னு வாழ்த்திட்டு வழி அனுப்பி வச்சாங்க. எம்ஜிஆரும் பார்கவியும் சென்னையில சந்தோஷமா அவங்க குடும்ப வாழ்க்கையை ஆரம்பிச்சாங்க. இதுதான் எம்ஜிஆரோட முதல் திருமணம் நடந்த நிகழ்ச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.